கல்வின்னு அதிகாரம் வச்ச திருவள்ளுவர் கேள்வின்னு ஒரு அதிகாரம் வச்சார். கேள்வின்னா நீங்கள் கொஸ்டின் நினச்சிடாதீங்க, கேட்கறது கேள்வி, கேட்டுக்கிறது, அப்படியே கேள்விப்படுற, அறிந்து கொள்ளுதல், திரும்ப திரும்ப. சரி, நான் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி, எம்ஃபில், பிஹெச்டி ரெண்டும் படித்தேன். அந்த நேரம் தமிழ் இலக்கிய உலகின் மிகப்பெரிய பேரறிஞர், அவர் பேர் நான் சொல்கிறேன், அவர் வந்தார். நாங்கள்லாம் ஒரு 100 பேர் உட்கார்ந்துருக்கோம். எல்லாரையும் பார்த்தாரு, வாழ்த்து சொன்னார். உங்கள்கிட்ட ஒரு சம்பவம் சொல்லவான்னு கேட்டார். சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். அப்போ அவருக்கு அப்போவே 85 வயசு இருக்கும். அவர் சொல்கிறாரு, திருவாரூரில் நான் பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிறேன், 9ஆம் வகுப்பு பாடம் நடத்துகிறப்ப நான் எதை நடத்திக்கிட்டு இருக்கேன்னா, நக்கீரனுக்கும் சிவபெருமானுக்கு இடையில ஏற்பட்ட அந்த போராட்டத்தை நடத்துகிறேன். நடத்திக்கிட்டே இருந்தப்ப திடீர்னு ஒரு பையன் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வி கேட்டான் அப்படின்னா, சிவபெருமான் மனுஷனா தான் வந்தாரு, ஆமா. நக்கீரனும் மனுஷன் தானே, ஆமா. ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துச்சுல்ல, ஆமா. அப்ப கோவம் வந்த சிவபெருமான் நக்கீரனை அடிச்சிருக்கலாம், கத்தியில கூட குத்திருக்கலாம். மனுஷனுக்கு மனுஷன் அப்படி செய்யாம திடீர்னு நெத்திக்கண்ணை திறந்து தான் சுப்ரீம் பவர், அந்த காலத்துல அப்படி வேகமா நெருப்பு மாதிரி கண்ணை திறந்து தீப்பொறி பறக்க ஒரு மனுஷனை சிவபெருமான் எரிச்சாரே ஏன்? இது 9வது வகுப்பு படிக்கிற பையன் கேட்குறான். வாத்தியார் கொஞ்சம் திகைச்சு போனார். சிவபெருமான் ஏன் வந்து மனுஷனா வந்தாலும் திடீர்னு தான் கடவுளுங்கிற மாதிரி நெத்திக்கண்ணை ஏன் திறந்து காமிச்சார்? அப்புறம் அவர் படித்தவர் பாருங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்கார். எப்படி? இப்போ எனக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டது. சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமக்க போனாரு, பிட்டை வாங்கி சாப்பிட்டாரு, வேலையை பார்க்கல. பாண்டிய மன்னன் பெரம்பல அடிச்சா, அடித்த அடி அவன் மேலே பட்டது, மந்திரி மேலே பட்டது, குதிரை மேலே பட்டது, யானை மேலே பட்டது, உலக உயிர்கள் மேலே பட்டதுன்னு நான் சொல்லி முடிச்சேன்னு ஒரு பையன் எந்திரிச்சிட்டான். அடி எல்லார் மேலேயும் படிச்சா, ஆமா. அந்த புட்டு தின்னாரு, அது எல்லாருக்கும் போச்சா அப்படின்னு கேட்டான். நியாயம் தானே? முதல்ல அதை நான் சொல்லியிருக்கணும்ல, புட்டு எல்லாத்துக்கும் போச்சுன்னு.
இப்போ இவர் கேள்வி கேட்குறாரு. அவன் அந்த பையன் கேட்டுட்டான், ஏன் சிவபெருமான் நெத்திக்கண்ணை திறந்து காமிச்சார்? இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி திருவிளையாடல் படத்தில் தருமிங்கிற நாகேஷ் அவருக்கு சிவபெருமான் பாட்டு எழுதி கொடுப்பார். அவர் கல்யாணம் ஆகாத ஒரு பிரம்மச்சாரி, அவருக்கு 1000 பொற்காசு வேணும். மன்னனுக்கு சந்தேகம் வந்தது, பாண்டிய மன்னனுக்கு. என்ன சந்தேகம்? பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா? இப்போ இதெல்லாம் சொல்ல முடியுமா? இப்போ முதல்ல கூந்தல் உண்டா? முதல்ல அது ஒரு நீளமான கூந்தல் உண்டா, குறைவான கூந்தல், அப்படி வேணா Pattimandram போட்டுக்கிட்டு இருக்கலாம். இன்னொன்று, பெரியார் ஒரே வார்த்தை சொன்னார், எல்லாத்தையும் பாய்கட் பண்ணிக்கோ, பண்ணிட்டு நீ பாட்டுக்கு சந்தோஷமா திரி, அதை போட்டு இழுத்துக்கிட்டு இருக்காதுன்ட்டு போயிட்டார் அவர். கூந்தலுக்கு மனம் உண்டா? இந்த சந்தேகம் வந்துருச்சு. நீங்க கேட்கலாம், இப்படி இதான வேலையை துவங்கலான்னு. இல்லை, அப்பெல்லாம் டிவிலாம் கிடையாதுல்ல. மன்னன் கேள்வி கேட்குறான், பரிசு கொடுக்குறான், சரி இருக்கட்டும், 1000 பொற்காசு பரிசு. இதை கேள்விப்பட்டு அந்த தருமிங்கிற ஏழை புலவன் சிவபெருமான்கிட்ட கேட்டான், எனக்கு யாரும் இல்லையே, என்ன செய்யுது? உடனே சிவபெருமானே புலவராக வந்துட்டார். நல்லா பாருங்க, அவர் நினச்சா ஒரு 1000 பொற்காசு அவனுக்கு கொடுக்க முடியாதா? கொடுக்கலாங்க. தமிழுக்கு ஒரு பாட்டு கிடைக்கணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க, தமிழுக்கு ஒரு பாட்டு வேணும். உடனே அவர் என்ன பண்ணாரு, தானே ஒரு பாட்டு எழுதி அவன்கிட்ட கொடுத்து, இதை கொண்டு கொடு. அவர் நாயை சூட கேட்பார், சரி பரிசு கிடைத்தால் நான் வாங்கி கொள்ளுகிறேன், வேறு ஏதாவது கிடைத்தால் என்னிடம் வா, நான் பார்த்து கொள்ளுகிறேன், எங்கெங்க வீங்கிருக்குன்னா அப்படிம்பாரு. அதே மாதிரி கொண்டு போவாரு. பார்வேந்தே என்னை பார்வேந்தே, அதுலேயே சிலேடை இருக்கு பாருங்க. பார்வேந்தேன்னு நாட்டுக்கு அரசன், என்னை பார்வேந்தே சீமி அப்படின்னு அர்த்தம். பார்வேந்தே என்னை பார்வே, பாட்டுடன் வந்திருக்கும் தருமியை பார்வேந்தே சொல்லிட்டு பாட்டவாசி ஒன்னே, கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ பயிலியது களிய நட்பின் சரியை தருவி குந்தலின் அறிவும் உளவோ நீ எரியும் போவே சொல்லி முடிச்ச உடனே அற்புதமான பாட்டு, அருமையான பாட்டு, 1000 பொற்காசுகளை கொடுங்கன்றாங்க. போடுங்கள் போடுங்கள், முதலில் பால்காரன் கடையை அடக்கணும் அப்படிம்பாப்புல. கொடுக்க போறப்ப மன்னா அப்படிம்பாரு. யாரு? நக்கீரர். சற்று பொறுங்கள் புலவரே, இங்கு வருகிறா. வரமாட்டேன், பரிசை வாங்கி கொண்டு பிறகு வருவேன், அதற்குள்ள என்ன அவசரம், அண்ணா போடுங்கள். அதில் தான் சந்தேகம். என்ன முதற்க இந்த பாடலை எழுதியது யார்? நான் எழுதுதான், அப்புறம் மண்டபத்தில் எழுதி கொடுத்தா வாங்கிட்டு வந்து நான் எழுதுதான். சரி, அப்படி என்றால் அதற்கான விளக்கத்தை சொல்லிவிட்டு பிறகு பரிசை பெற்று செல்லலாம். போங்கப்பா, மன்னருக்கே புரிந்து விட்டது, உமக்கு என்ன? கடைசியில் உமது பாடலில் பிழை இருக்குதுன்றவர்.
இவர் மைண்ட் வாய்ஸ் சொல்லும், இதுக்கு தான் புதுசாக பாட்டு எழுதுறவன் நம்பி வரக்கூடாதுங்க, எனக்கு பரிசு வேண்டாம் ஒன்று கிளம்புவார். சிவபெருமான்கிட்ட போய், ஏய்யா உனக்கு பாட்டு எழுத தெரியலன்னா முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, இப்போ எனக்கு உன்னைய நம்பி புலமும் போச்சு, கத்தி கத்தி குரலும் போச்சு, யார் பாட்டில் குறை சொன்னது? இவர் சொல்லுவார். அங்கே ஒருத்தன் சொன்னான், சிவபெருமான் போவாருங்க, யார்? சிவாஜி. ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்தீங்கன்னா இப்போ போய் போட்டு பாருங்க, வேகமாக வந்து தருமி கொண்டு வந்த பாட்டில் குற்றம் கண்டுபிடித்தவன் எவன் அப்படி பாப்பில. அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம், முறையாக கேட்டால் சரியான பதில் வரும். சொல்லி முடிச்ச உடனே இவர் தான் சொல்வாங்க, யார் இந்த கிழவன்? முத்தமிழ் சங்கத்தின் தலைமை புலவன் நக்கீரன். ஓ கீரனா, முத்தமிழ் சங்கத்தின் தலைவன் என்பதால் அந்த தைரியத்தில் கூறினீரா சொல்லி கேட்பாப்புல. அவர் சொல்வார், அதெல்லாம் இருக்கட்டும், முதற்கண் பாடலை இயற்றியது யார்? யாம் யாம் இயற்றினோம். எழுதிய நீர் வராமல் மற்றவரிடம் கொடுத்து அனுப்ப காரணம் அது நடந்து முடிந்த கதை. உடனே சொல்வார் இவர், புலவருக்கு முதலில் பொய்யுரை தேவையில்லை, அதை தாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்தது புரியாதது தெரிந்தது தெரியாதது அறிந்தது அறியாதது அனைத்தும் அறிவோம், அதை பற்றி நீர் எனக்கு விளக்கம் சொல்ல தேவையில்லை. எல்லாம் அறிந்துவிட்டால் எழுதும் பாட்டில் பிழை இல்லை என்று அர்த்தமா? அதை நான் எடுத்து கூறக்கூடாது. கூறும், கூறிப்பாரும். சரி, பாட்டினுடைய பொருள் என்ன? பாட்டினுடைய பொருள், இப்ப நான் இந்த பாட்டை முதல்ல நாகேஷ் வாசிக்கிறப்ப சோகமா இருக்கும், இவர் வாசிக்கிறப்ப கம்பீரமா இருக்கும். அது என்ன பொருள் தான், ஒரு வண்டை பார்த்து ஒருத்தன் கேட்கிறான், மலையில் வாழுகின்ற தோட்டங்களில் வாழுகின்ற உயர்ந்த சாதி வண்டே, நீ பார்த்த மலர்களுள் என் தலைவியின் கூந்தலுக்கு இணையான வாசனையுடைய மலர்களை பார்த்ததுண்டோ? இதுதான் கேள்வி, இதுதான் அந்த பாட்டு. அப்படிதான் என்ன அர்த்தம்? இந்த வாசம் அதுல இல்லைன்னு அர்த்தம். இதைத்தான் நான் எழுதிக்கிறேன். அவர் சொல்றாரு, இதன் மூலம் நீங்கள் மன்னருக்கு சொல்லுவது பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டு. யாரு? சிவபெருமான். இல்லை, வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதாலும் மற்றவற்றாலும் தான் பெண்களுக்கு கூந்தல்ல மனம் உண்டு, செயற்கையால் தான் மனம் உண்டு. யாரு? நக்கீரன். ரெண்டு பேருக்கும் போட்டி நடக்குதுங்க. இப்ப திடீர்னு என்னாச்சு தெரியுமா? உத்தம சாதி பெண்களுக்கு சிவபெருமான் கேட்கிறார், இல்லை. சரஸ்வதிக்கு இல்லை, லட்சுமிக்கு இல்லை. இதோடு நின்றிருந்தா பரவாயில்ல. நக்கீரர் ஒருபடி மேல போயிட்டார் ஆர்வத்துல.
நான் அன்றாடம் வழிபடுகிறேனே உமையவள், இமையவள், மீனாட்சி, பார்வதி, அவளுடைய கூந்தலிலும் மனம் இல்லைன்னாரு நக்கீரர். இப்பத்தான் சிவபெருமானுக்கு சுருக்குனுச்சு. என் மனைவி கூந்தல்ல மனம் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? அதை சொல்றதுக்காகத்தான் டே வந்திருக்கிறதே அவ ஹஸ்பண்ட் தாட்டா அப்படிங்கிறதுக்காகத்தான் தான் நெத்திக்கண்ணை திறந்து காட்டினாராம். யாரு? சிவபெருமான். விசிட்டிங் கார்டு மாதிரி. அப்படி நெத்திக்கண்ணை திறந்ததுக்கு காரணம் அவனை எரிக்கிறதுக்காக இல்லை. நீ சொன்னையே அந்த மீனாட்சி, பார்வதி, உமையவள், அவளுடைய வீட்டுக்காரன் நான் தான் காட்டுறதுக்கு தான் கண்ணை திறந்தாரு, மற்றபடி எரிப்பதற்காக இல்லை. இதோட கதை முடியலை. இந்த கேள்வியை கேட்ட 9ஆம் கிளாஸ் படித்த அந்த பையன் யார் தெரியுமா? தமிழகத்தின் முதல்வராக ஆட்சி செய்து எழுத்துலகில், பேச்சுலகில், திரையுலகில் சாதித்து காட்டிய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவர்தான். அவர்கிட்ட அந்த பதில் சொன்ன வாத்தியார் பேர் தண்டபாணி தேசிகர். தேவாரத்துக்கு உரை எழுதியதோடு மட்டுமில்லை, மிகப்பெரிய வித்வான். அதனால தான் இவர் முதலமைச்சர் ஆனவுடனே அவரை கூப்பிட்டு அவருக்கு பொன்னாடை ஓத்தி அவருடைய திருவடிகளை வந்து வழங்கினார். இதை ஏன் சொல்றேன் தெரியுங்களா? கல்வி என்பது என்ன என்று கேட்டால், மதிப்பெண்ணுக்காக படிப்பது கல்வி இல்லை, ப்ரமோஷனுக்காக படிப்பது கல்வி இல்லை, அல்லது நான் படித்தவன் என்று பெயர் போட்டு நீளமாக பட்டங்களை போட்டுக் கொள்வதற்காக படிப்பது கல்வி இல்லை. கல்வியின் மூலமாக நாம் உயர்ந்து கொண்டே போக வேண்டும். ஏன் படிக்கணும்னு கேட்கிறோம். ஏன் படிக்கணும்னா, ஒரு பார்வை இல்லாதவர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருந்தார். அந்த பக்கமாக ஒரு பஸ் வந்துச்சு. உடனே அவர் கேட்டார் பக்கத்தாள்கிட்ட, ஐயா பஸ் வருது, அது எங்கே போகுதுன்னு தெரில, நம்பரும் தெரில, ஊரும் தெரில, அது எங்கே போகுதுன்னு பாருங்க. இன்னொரு ஆள்கிட்ட இப்படி கேட்டுக்கிட்டே இருக்காரு, பார்வை இல்லாதவர். இவர் மாதிரியே இன்னொரு ஆளாக அந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இருக்காரு, அந்த பஸ் எங்கே போகுது, இந்த பஸ் எங்கே போகுது, இந்த பஸ் எங்கே போகுது. இவருக்கு ஒரு சந்தோஷம், நம்மளை மாதிரி அவருக்கும் பார்வை இல்லை போட்டுருக்குன்னு பக்கத்தில் போய் அவர் கையை பிடிச்சி, என்னைய மாதிரி உங்களுக்கும் கண் தெரியாதான்னு கேட்டார். அவர் சொன்னார், எனக்கு கண்ணு தெரியுமியா, படிக்க தெரியாதியா அப்படின்னார். படிக்க தெரியாது என்றால் பார்வை இருந்தும் பயனில்லை என்பதுதான் முக்கியம். கண்ணுடையோர் என்போர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். இந்த கண்ணுங்கிற விஷயம் இருக்குதே, இது படிச்சாதான் பயனுடையதான்.
பட்டம் கல்விங்கிறது மட்டும் இல்லைங்க, எதை படித்தாலும் நமக்கு வந்து அதில் ஒரு இனிமை கிடைக்கணும். நான் சொல்கிறேன்ல, ஒரு நல்ல நகைச்சுவையை புரிந்து கொள்வதற்கு நமக்கு என்ன வேணும்? அறிவு வேணும், ஞானம் வேணும். ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிதுங்கிற போது அதுக்கான முயற்சியில் நாம் எடுத்துக்கிறணும். 2ஆம் கிளாஸில் ஒரு விஷயத்தை படிக்கிறோம், 8ஆம் கிளாஸில் படிக்கிறோம், 10ஆம் கிளாஸில் படிக்கிறோம், எம்ஏ படிக்கிறோம். அறிவு கூட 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 அதனுடைய பொருள் தெரியுது. திருக்குறளை சொல்கிறோம் இல்லையா? திருக்குறளுடைய முழுமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நம்ம கல்வி அறிவை உயர்த்துக்கணுங்க. எப்படி ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. ஒருத்தன் வயலில் வேலை பார்த்துட்டு இருந்தான். உருண்டையாக ஒரு கல் கிடச்சது, பார்க்க தான் பளபளப்பாக இருக்கு. அதை அப்படியே கொண்டு போய் ஒரு காய்கறி கடைக்காரனுக்கு கொடுத்து, இது என்னன்னு பாரு. அவன் பார்த்தா நல்லா இருக்கே, என்ன வேணும்? இல்லை இதை வச்சுக்கிட்டு ஏதாவது கொடுக்குறியா? சரி ஒரு மூடை கத்திரிக்காய் எடுத்துக்கோ. இல்லை கொண்டா, கொண்டு வாங்கிட்டான். கொண்டு போய் பக்கத்தில் ஒரு அரிசி கடை இருந்துச்சு, அவர்கிட்ட காமிச்சான். அவர் பார்த்தாரு, எப்பா இது வைரம் மாதிரி இருக்கே, கொண்டா ஒரு மூடை அரிசி எடுத்துக்கோ. இல்லை கொடு. அது கத்திரிக்காய், இது அரிசி. ஒரு நகை கடைக்கு போனான், அவர்கிட்ட காமிச்சான். அவர் எந்திரிச்சுன்னு கும்பிட்டாரு. ஏய் வைரம் அப்பா, 1 கோடி ரூபா தர்றேன் கொண்டா. இவன் பார்த்தான், வேணாம் கொடு. நேர வைர கடைக்காரத்தே போயிட்டான். அவர் பார்த்தாரு, இதெல்லாம் வச்சு பார்த்தாரு. பார்த்துட்டு சொன்னார், இதுக்கு 5 கோடி தரலாம், அவ்வளோ பெரிய தகுதியுடைய இது, நான் 5 கோடி தர்றேன், கொடுக்குறியா? அவன் அசந்து போய் நின்ட்டான். ஒருத்தனுக்கு கத்திரிக்காய் மூட்டை, ஒருத்தனுக்கு அரிசி மூட்டை, ஒருத்தனுக்கு 1 கோடி. அதன் மதிப்பு தெரிஞ்சவனுக்கு அது 5 கோடி என்றால், திருக்குறளை சில பேர் கத்திரிக்காய் மூட்டையா பார்க்குறாங்க, சில பேர் அரிசி மூட்டையா பார்க்குறாங்க, சிலர் மட்டுமே அதை வைரமாக பார்க்கிறார்கள் என்றால் அந்த அளவுக்கு நம்ம சரியாகணுங்க. நாம் வந்து நம்மளை வளர்த்து கொண்டால்தான் படிக்க முடியும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். என்னை அறிமுகப்படுத்துகிறப்ப பேச்சாளர் அதெல்லாம் சொன்னாங்க. சுருக்கமாக சொல்கிறதா இருந்தால் நடிகர்னு சொன்னால் சரிங்கிறாங்க. இன்னும் சில பேர் ரஜினி முருகன் அப்பா தானே அப்படின்னு உடனே சரின்றாங்க. நான் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இறங்குறப்போ ஒருத்தர் என் கையை பிடிச்சிக்கிட்டாரு, விடவே இல்லை. பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க என்ன இருக்கட்டும். எனக்கு அப்படியே கண்ணு கலக்கிடுச்சு, என்ன ஒரு தமிழ் அபிமானம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் அவர் சொன்னார், இந்த கையில தான் நயன்தாரா பிடிச்சி கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டார்.
இந்த பிகில் படத்தில் நயன்தாரா கூட்டிகிட்டு வருவேன் இந்த கல்யாணத்துக்காக. இந்த கையை அப்படி ஞாபகம் வச்சிருக்காரு. நல்ல வேளை நீ இனிமேல் கையா கழுவக்கூடாதுன்னு என்னை சொல்லாமல் போயிட்டாரு. இருக்கட்டும், பரவாயில்ல. சினிமா சொல்லிட்டோடனே நமக்கு ஒரு ஆச்சரியம் ஏற்படுது. இப்போ டிஎஸ்பின்னு ஒரு படம் வந்துச்சு, சுமாராக தான் ஓடிச்சு, அதை பற்றி ஒன்றும் இல்லை. கதாநாயகன் விஜய் சேதுபதி. அதில் அந்த படத்தில் நான் அந்த கதாநாயகி விளக்கப்படியே அப்பாவை நடிச்சிருந்தேன். அந்த பொண்ணு கூட திருச்சிக்கார பொண்ணு நினைக்கிறேன். அது மிஸ் மெட்ராஸோ மிஸ் தமிழ்நாடோ ஏதோ ஒரு பட்டம் வாங்கினது, அழகி பட்டம் வாங்கினது. அப்படின்னா நான் தானே அப்பாவாக இருக்க முடியும், வேறு வழி இல்லைல்ல. உங்களுக்கு சிரிக்கிறது தெரியுது, பார்த்துக்கிட்டேன் என்னான்ட்டு. இந்த படம் ஷூட்டிங் பாண்டிச்சேரியில் நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. அப்போ 2 மணி 3 மணிக்கெல்லாம் பாட்டு சீன் போயிட்டுருக்கு. திடீர்னு விஜய் சேதுபதி வந்து என்ன பண்ணார் என்கிட்ட, ஐயா உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நான் சினிமாவுக்கு வர முந்திருந்தே உங்கள்ட்ட ரசிகன் நான், உட்காருங்க எனக்கு ஒரு திருக்குறள் சொல்லுங்க அப்படின்னார். சரின்னே. ஆனால் ஞாபகம் வச்சுக்கங்க, நான் கேட்ட திருக்குறளாக இருக்கக்கூடாது. இப்போ நான் என்ன பண்ணுறது, நானாக ஒன்று எழுதி தர்றதா? அவர் சொல்கிறாரு, இப்போ திருக்குறள் சொன்னோன்னே அகரமுதல எழுத்துல ஆதிபதம் அப்படி சொல்லாமல் இது வரைக்கும் கேட்காத குறள் ஒன்று சொல்லுங்க அப்படின்னார். இப்போ பாரதியார் பாட்டினோடனே சில பேர் ஓடி விளையாடு பாப்பா உட்காந்துரு பாப்பான்னு உடனே சொல்லிட்டு போயிடுவாங்கல்ல. இளையராஜா வந்து சொல்லி காட்டுற வரைக்கும் நமக்கு அந்த பாட்டு தெரியுமாங்க. எது? நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே. அந்த பாட்டு பாரதியார் பாட்டுன்னு எத்தனை பேருக்குங்க தெரியும்? யோசிச்சு பாருங்க. காக்கை சிறைகள் நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா, பாரதி பாட்டுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்ப அவர் கேட்கறது என்ன, நான் அறியாத திருக்குறளை சொல்லுங்க. சரின்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். ஆச்சரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சினிமா துறையில் வேலை பார்த்துட்டு இருந்த பல பேர் இந்த உட்காந்துட்டாங்க. அந்த டைரக்டர் வேகமாக ஓடியா இருந்தார் பொன்ராமு, ஒன்றும் நடிக்க வாங்க, இல்லாட்டி என்னையும் சேர்த்துக்குங்க ஐயா, இருங்க ஒரு நிமிஷம் இவருக்கு சொல்லிட்டு வரேன். அப்பா அவர்கிட்ட ஒரு திருக்குறள் சொன்னேன். என்ன திருக்குறள்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருந்தாலும் பரவாயில்ல, கேள்விப்படனாலும் கேட்டுக்குங்க. திருவள்ளுவர் ஒரு விஷயத்தை சொல்றார். என்னன்னா, இந்த உலகத்தில் பொருள் வச்சிருப்பாங்க, சில பேர் கொடுக்க மாட்டாங்க, சில பேர் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, அவங்ககிட்ட பொருள் இருக்காது.
பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொள்வதில்லை, தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை. மனம் என்ற கோயில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். அழுதவன் சிரிப்பதும் சிரிப்பதவன் அழுவதும் விதியால் வந்த விலையில்லை அப்படின்னு சொல்லி வாலி ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக அந்த பாட்டு வரும். இதில் பாருங்க, கொடுக்க மாட்டான் சில பேர், அவன் கஞ்சன். இப்போ அந்த கஞ்சப்பயிட்ட எப்படி பொருளை வாங்குறது? ஒரு பிச்சைக்காரர் ரோட்டு வழியே போயிருக்கான். ஒருத்தர் சேர் போட்டு உட்கார்ந்து இருந்திருக்காரு. அவன் வீட்டை பார்த்தேன், அவரை பார்த்தான். ஐயா கொஞ்சம் சோறு போடுங்கண்ணா. இல்லை போ. கிழிஞ்ச வேட்டி கொடுங்கய்யா. கிடையாது. ஒரு ரூபா கொடுங்கய்யா. இல்லை. அப்போ வாங்கய்யா பிச்சை எடுப்போம் அப்படின்னு இருக்கான். நான் கேட்குற எதுவுமே இல்லை, ஏன் நீ சேர் போட்டு உட்காந்துருக்க? இப்போ பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் தமிழில் கூட கேட்க மாட்டேங்கிறான். அன்னைக்கு ஒருத்தன் என்கிட்ட 2 rupees இருக்குமா அப்படின்னு கேட்டான். நோ அப்படின்னு, ஓகே அப்படின்னு போயிட்டான். அவனாவது பரவாயில்லைங்க, என்னையவே ஒருத்தன் திகைக்க வச்சான். எப்படி தெரியுமா? வாய் பேச முடியாத ஊமையா 2 ரூபா கொடுங்கன்னு கேட்டான். நான் கொடுத்த பிறகு யோசிச்சு எப்படி கேட்டாவே அப்படின்னு சொல்லி, வாய் பேச முடியாத ஊமையான்னு அவனே சொல்றான். அதை நான் நம்பியிருக்கேன் பாருங்க. எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டான்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கஞ்சத்துலேயும் கஞ்சம் உள்ளவன் பயங்கர ஆள். எச்சிக்கையில் காக்கா ஓட்ட மாட்டானா? ஏன்னா எச்சிக்கையில் காக்கா ஓட்டினா அந்த காக்கா அதில் இருக்கக்கூடிய பருக்கையை காக்கா தின்றுப்பான். கையை கழுவிட்டு தான் காக்காயை ஓட்டிட்டு அப்புறம் சாப்பிடுவானா. இப்படிப்பட்ட ஆள் சில பேர் இருப்பான். அவங்கிட்ட நீ என்ன செய்யணும்னா, பொருளை வாங்கணும்னா கெஞ்சி கேட்டா கொடுக்க மாட்டான், அழுது கேட்டா கொடுக்க மாட்டான், மயிலே மயிலே இறகு போடுன்னா போட மாட்டான். சொல்லிட்டு அவங்கிட்ட நீ எப்படி வாங்கணுங்கிறதுக்கு திருவள்ளுவர் ஒன்று சொல்றாரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம உடம்புலையே உடைக்க முடியாத எலும்பு எது தெரியுமா? நம்ம உடம்புலையே உடைக்க முடியாத வலிமையான எலும்பு எது தெரியுமா? தாடை எலும்பு. சபாஸ், தாடை எலும்பு. இந்த தாடை எலும்பு உடையிற மாதிரி அடிச்சேன்னா சொல்றவர் யாரு? அன்புடைமை பண்புடைமை எல்லாம் எழுதினார்ல, அவர் தான் சொல்றாரு திருவள்ளுவர். உடைச்சேன்னா அவன் கொடுப்பான். ஈருங்கை விதிரார் கயவர், கயவர் இந்த வார்த்தையை பாருங்க, ஈருங்கை விதிரார் கயவர் கொடிர் உடைக்கும், கொடிர்னா இந்த இடம், கொடிருடைக்கும் கூண்கையர் அல்ல. கையை வளைச்சு தாடையில ஒரு குத்து குத்துனேன்னா காசை கொடுப்பான்.
கொடிருடைக்கும் கூண்கையர் அல்லாதவர்க்கு. இதை நான் சொல்லிட்டு விஜய் சேதுபதிட்ட சொன்னேன், மாஸ்டர் படத்தில் நீங்கள் கையை வளைச்சிட்டு குத்துவீங்கல்ல, அதை மாதிரி நான் சொன்னேன்ல. எந்திரிச்ச உடனே அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டாருங்க. அது மட்டும் இல்லை, மறுநாள் காலையில் ஷூட்டிங் வந்தப்ப அந்த திருக்குறளை எனக்கு திருப்பி சொல்லி காமிச்சார். நான் வியந்து போனேன் அப்படியே. அதுதான் சிறப்பு. ஒரு தடவை கேட்ட உடனே ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடியுடைக்கும் கூண்கையர் அல்லாதவர்க்குன்னு சொன்ன உடனே, உண்மையிலேயே சொல்றேன், நான் இது வரைக்கும் கேட்காத குறள் நீங்க சொன்னீங்கய்யா, நான் இதை ஊர் பூரா சொல்லுவேன்னார். ஒன்றை தெரிந்து கொள்வதற்காக தாங்க நம்ம வாழ்றோம், அதான கல்வி. நேற்று தெரிஞ்ச விஷயம் அதவே சொல்லிக்கிட்டே இருக்க கூடாது. எங்க ஊர்ல ஒருத்தர் ராமேஸ்வரம் போனதை பத்தி சொல்லுவாருங்க, நான் சின்ன பிள்ளையில கேட்டிருக்கேன். அதை உட்கார்ந்து ஒரு 100 பேர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. பல பலன்னு விடிய ராமேஸ்வரத்துல போய் இறங்கிட்டோம் அப்படிம்பாங்க. இறங்குனா கடல், கடல்ல தண்ணி கேட்டுக்கிட்டே நடுவில் வெத்தலை வாக்கெல்லாம் போடுவாரு. அம்பிட்டே கேட்பாங்க. எல்லாம் முடிச்ச பிறகு நான் அவர்கிட்ட கேட்டேன், ராமேஸ்வரத்துக்கு எப்போ போனீங்கன்னு. அது ஒரு 40 வருஷம் இருக்கும் அப்படின்னாரு. 40 வருஷமா ராமேஸ்வரத்திலேயே வாழ்றாரு அவர். அப்ப என்ன, அவர் சொல்ல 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 அந்த அனுபவத்தை அவர்களுக்கு மாற்றி காட்டுறார். இது நம்ம ஒரு எழுத்தாளன் செய்வது, ஒரு படிப்பாளி செய்வது. இன்னைக்கு காலையில் நான் ஒரு விஷயம் படிச்சேன்னு வைங்க, அதை நான் யார்ட்டையாவது சொல்லுவதற்கு எனக்கு ஒரு களம் வேண்டும். யார்கிட்ட போய் சொல்றது? காய்கறி விற்கிறவங்ககிட்ட போய் சொல்ல முடியுமா? அவர் அவர் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பார், நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்ப சத் சபை அப்படிங்கிறாங்க, நல்ல சபைகள் வேணும்.